இன்றைக்கு பாதுகாக்க வேண்டியவைகள் உடலையும் பாதுகாக்கணும், உள்ளத்தையும் பாதுகாக்கணும். காலம் நாள் போக நாள் போக நிறைய தவறுகளை நோக்கி மனிதர்கள் உடலையும் பேணணும், உள்ளத்தையும் பேணணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. வலிமார்கள் நபி பெருமானார் கற்றுக் கொடுத்த பாடம் தான் வலிமார்கள் எடுத்த பாடம். அல்லாஹ்வின் நேசர்கள் புதுசாலாம் ஒரு மார்க்கத்தை கொண்டு வரல. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய நேசர்கள் புதுசா ஒரு மார்க்கத்தை கொண்டு வரல. முஹம்மது ரசூலுல்லாஹ் எதை கொண்டு வந்தார்களோ அதை மக்கள்கிட்ட பரிபூரணமாக காட்டி கொடுத்தாங்க. அதுல நின்று வாழ்ந்து காட்டுறாங்க. அல்லாமா இப்னுல் கய்யூம் ஆற்றல் மிக்க சிந்தனையாளர். அல்லாமா இப்னுல் கய்யூம் உடலையும் பேணணுங்கிறாங்க. உடல்ல பாதுகாப்பு முக்கியம். அல்லாமா இப்னுல் கய்யூம் ரொம்ப ஆய்வாளர். பெருமானாரனுடைய ஹதீஸிலிருந்து அவர் ஆய்வு செய்து சொன்னார், 4 காரியம் உங்க உடலை அது நோயாக்கி விடும்னா. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானா. உடல்ல நோய்க்கு காரணமே 4 தான். அல்லாமா இப்னுல் கய்யூம் சொல்றார். இன்னைக்கு நம்ம உடல் நல்லா இருந்தா தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும், அமல் செய்ய முடியும். ராத்திரி எழுந்திருக்கிறோம், கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, வயிறு வலிக்குது, தஹஜ்ஜத்து மிஸ் ஆகிறது இல்லை, சுபுவும் சேர்ந்து மிஸ் ஆயிடும். இன்னைக்கு மருத்துவமனைகள் தான் பெரிய கூட்டம். நீங்க மருத்துவமனைகள்ல போனீங்கன்னா அவ்வளவு மக்கள் அங்க இருக்கிறாங்க. ஆஸ்பத்திரிகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. அல்லாமா இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, 4 காரியம் உங்கள் உடலை நோய்வாய்ப்படுத்திடும்னாங்க. ரெகுலரா நம்ம வாழ்க்கையில நடக்கிறது. உடல்ல நோய் வந்துச்சுன்னா நிறைய நம்ம இறை நெருக்கத்துக்கு தடை வந்துடும். திக்ரு செய்ய முடியாது, தொழ முடியாது. ஒரு மனைவி கணவனுக்கு ஹித்மத் செய்ய முடியாது. ஒரு கணவன் தன் கடமையை பங்காற்ற முடியாது. அவர் நோயை உண்டாக்குற காரியங்கள்ல எச்சரிக்கைங்கிறான். அவர் பெரிய ஆய்வாளர். அது என்ன 4 காரியம்? அல்லாமா இப்னுல் கய்யூம் சொன்னார், முதல் விஷயம் கஸ்ரத்துல் கலாம், அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கிற, அதிகமா பேசுற. ஒருத்தர்ட்ட பேச்சு கொடுத்தா பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதிகமா பேசுறார். ஒரு நாள் ஒன்றுக்கு எவ்வளவு பேச, வார்த்தைகளை கட்டுப்படுத்தினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் மௌனமா இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்கள். மன் சமத்த நஜா, மௌனமானவங்க வெற்றியாளர்கள். ஒருவர் கேட்டார், வாழ்க்கையில வெற்றி எங்கே என்று கேட்டார். பெருமானார் சொன்னாங்க, உன் நாவை அடக்கி ஆளு, உன் நாவை அடக்கி ஆளு, நீ வெற்றி பெறுவாய். அப்போ பேச்சு அதிகமானால் நோய் உடலை பாதிக்கும் எழுதுறாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். தாய்மார்களுக்கும் சொல்கிறேன், ரொம்ப சுருக்கமா பேசுங்க. பேச பேச உடலுக்கு பலகீனம், நோயின் வீரியத்தை கூட்டும். இதுக்கெல்லாம் மேலாக ரொம்ப பேசும்போது என்ன பேசுறோன்னு தெரியாது. சில பேச்சுக்களால் பல பேர்களின் வருத்தங்களையும் சம்பாதிக்கும். நம்ம பேசி அவங்கள காயப்படுத்திடுவோம், கஷ்டப்படுத்திடுவோம். அதிக நேரம் மௌனமா இருக்கிறது, தேவை வந்தா தான் பேசுறது. இந்த வாழ்க்கை ஞானிகளிடத்தில் இருந்தது, நபியினுடைய சுன்னத்து அது. அப்ப நம்ம உடலுக்கு வரக்கூடிய நோயை தக்காரமா நம்ம தடுத்து வைக்கிறதுக்கு நாவும் ஒரு பெரிய காரணம் என்கிறார்கள். ரெண்டாவது விஷயம் கசரத்து நோமுன்னாங்க, அதிகமா தூங்குறது. யார்? அல்லாமா இப்னுல் கய்யிம் சொல்றார், அதிகமா தூங்குறது. சில பேரை பார்த்தீங்கன்னா கணக்கில்லாம தூக்கம். இன்னைக்கு விஞ்ஞானம், அறிவியல் உலகம், மருத்துவம் குறைஞ்சபட்சம் இல்லை, கூடுன பட்சம் 8 மணி நேரம் தூங்க சொல்லுது. 6 to 8 அவ்வளவுதான். 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரத்துக்குள்ள தூங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, தூக்கத்தை உடல் ஆரோக்கியத்துக்காக கொடுத்தோங்கிறான். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா? ஏன் தூங்கணும். தூங்காம இருந்துட்டோம்னா ஆரோக்கியம் போயிடும். ஒரு நாள் தூங்கல, மறுநாள் நம்ம ரெகுலர் வேலையை கூட செய்ய முடியாது. அதனால இரவுல தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க அதை பாதுகாக்கணும். அதுக்காக நிறைய துவாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு வரும்போது நான் சொல்வேன், அதையெல்லாம் நம்ம எடுத்து தூங்கணும். ஆனால் அதிகம் தூங்கக்கூடாது. சில பேர் ராத்திரி படுத்தாங்கன்னா காலையில 12 வரைக்கும் தூங்குறாங்க, பகல் பூரா தூக்கத்திலே கழிக்கிறாங்க. அதனால என்ன ஏற்படும்? உடல்ல நோய் ஏற்படும், ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும், அங்கங்க பிளட் ஜாம் ஆயிரும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த இயக்கம் இருக்கணும். அதிகாலையில எழுந்திருப்பதே ஆரோக்கியம் என்று எழுதுறாங்க. தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருச்சு பாருங்க, சுபுவுக்கு எழுந்திருச்சு பாருங்க, உடல் நல்ல இயங்கி கொண்டு இருக்கும். அப்போ அதிக தூக்கம் என்பது உன் உடலுக்கு வியாதியை கொடுக்கும். மூணாவது கசரத்துல் அக்கில், அதிகம் சாப்பிடுறது. நபி பெருமானார் அழகா சொல்வாங்க, நல்ல சுவையான உணவா இருக்கட்டும், சுவையே இல்லாம இருக்கட்டும், நல்ல பசியோடு சாப்பிட்ற நேரமா இருக்கட்டும், பசி இல்லாம சாப்பிட்றதா இருக்கட்டும், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போதும் உங்கள் வயிற்றில் 3ல் 1 பாகம் காலியாகவே இருக்கட்டும்.
1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவியல் உலகம் வளரவில்லை, மருத்துவம் வளரவில்லை, விஞ்ஞானம் வளரவில்லை. உத்தம நபியே மிகப்பெரிய மருத்துவ நிபுணர், மிகப்பெரிய டாக்டர் முஹம்மது ரசூலுல்லாஹ். அவங்க சொன்னாங்க, 3ல் 1 பாகம் வயிறு காலியா இருக்கான். இன்னைக்கு மருத்துவம் சொல்லுது, வயிற்றில் காலியிடம் இருப்பதாக நீ வாழும் போதெல்லாம் நோய் வராது. அல்லாம இப்னுல் கய்யிம் சொல்வார், வயிறு நிறைய நீ சாப்பிட்டால் அதிகம் உண்ணுவது உடலின் வியாதியை உண்டாக்கிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மாத்திரமல்ல, பெருமக்கள் எழுதுவாங்க, பாவம் செய்யாமல் அல்லாவின் வெறுப்பை சந்திக்கக்கூடிய சில மனிதர்கள். அவங்க பாவம் செய்யல, அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியவங்க. யார் அவங்க? கஞ்சன். அவன் யாருக்கும் போய் துரோகம் செய்யல, எந்த தப்பும் செய்யல, ஆனா பணத்தை வச்சுக்கிட்டு கஞ்சத்தனம் செய்யறான், கொடுக்க மனசு வர்றது இல்லை. அந்த கஞ்சன் அவன் பாவமே செய்யல, வட்டி வாங்கல, அதை செய்யல, இதை செய்யல, யாருக்கும் துரோகம் செய்யல, கஞ்சத்தனம் இருந்ததால் அல்லாஹ் அவனை வெறுக்கிறான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் கூல், அதிகம் சாப்பிடுறவன், சாப்பாடு வச்சா அளவு கடந்து சாப்பிட்றாங்களே, அவங்க பெரிய பாவமெல்லாம் செய்யல, அவங்க வந்து நேர்மையா நடக்கிறாங்க, ஒழுக்கமா இருக்கிறாங்க, தொழுகையெல்லாம் கரெக்டாக தான் தொழுகிறாங்க. ஆனா அதிகமா சாப்பிட்டவங்க அல்லாஹ்வின் வெறுப்புக்குரியவர்கள். ஏன்? ஒன்னை பாதிக்கிற எந்த ஒன்றையும் அல்லாஹ் விரும்புறது இல்லை. பாவம் செய்யாம அல்லாஹ்வுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறான் அக்கூல், ரொம்ப சாப்பிட்றவங்க. அதனாலதான் அல்லாமா இப்னுல் கய்யூம் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் வருமா, உடலை நோய் பாதிக்கும், நல்ல கவனம் வச்சுக்கணும். நாலாவது ஒரு செய்தி சொன்னாங்க, ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். கசரத்துல் ஜிமான்னாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மார்க்கத்தை விளங்கணும் இல்லையா? மனைவியோடு வாழணும், இல்லற வாழ்க்கை தேவை. இல்லற வாழ்க்கை மனைவியை கணவன் சந்தோஷப்படுத்தணும், கணவனை மனைவி சந்தோஷப்படுத்தணும். ஆனால் அதிகமாக உடலுறவு கொள்வது உன் உடலை வியாதிப்படுத்தும். எவ்வளவு தூரம் அவர்களுடைய ஆய்வுகள் போயிருக்கிறது. உடலுறவு தேவை, அது மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை. கணவன் தன்னுடைய மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதுவே அதிகமானால் உடல் வியாதிப்பட்டு விடும். நல்ல தெம்பா இருக்க வேண்டிய காலத்துல தெம்பை இழந்துருவீங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் என்பது நம்முடைய இறை தொடர்புக்கு மிக முக்கியம். இன்னைக்கெல்லாம் 40 வயசுல உடம்புல ஹெல்த் இல்லை, 40 வயசுல, 30 வயசுல நோய்.
நடக்க முடியலங்கிறார். என்னப்பா சுகருங்கிறார். அன்னைக்கு ஒரு பையன், வயசு எத்தனை? 33. எவ்வளோப்பா இருக்குது? 4 பாயிண்ட்டுங்கிறார். 30 வயசுல 4 பாயிண்ட் சுகர். இப்ப காரணத்தை எல்லாம் நான் சொல்ல வரவில்லை. அல்லாஹ்ட்ட துவா செய்யணும், ஆரோக்கியமான உடலை தருவாயாக, நான் வாழணும், நான் சேவையாற்ற வேண்டும், இறை நெருக்கத்தை பெறணும். 90 ஆண்டுகள் வாழ வைத்தான் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை. ஆரோக்கியமான வாழ்க்கை. ஏன் அந்த கட்டுப்பாடை பாதுகாத்தாங்க? அதிகமாக தூங்குறது இல்லை, அதிகமாக யார்ட்டையும் பேசுறது இல்லை, அதிகமாக சாப்பிட்றதே இல்லை. இல்லற வாழ்க்கையும் கட்டுப்பாடு. ஆனால் நிறைய குழந்தைகளை பெற்றாங்க. எனவே ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் அழகான இடங்களை நோக்கி பயணிப்பதற்கு நமது சாலிஹீன்கள் நமக்கு ரோல் மாடல். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அழகுபடுத்தி காட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் வலிமார்களை அனுப்பி வைக்கிறான்.